ॐ तिष्णोः परमं पदं शाच्छन्ति सूर्यः द्रव्यचतुराशन्ति प्राजापण्यभूतार्बाहं दशं ददे विष्णोर्य परमं पदं पर्याहाप्यनन्तराय सर्वस्तुमुद्राष्ट्रं सर्वस्याप्तै सर्वशक्त्यै सर्वमेदनाप्नोति सर्वं जयति। சாதித்தருளாய். சூழ்ந்ததனில் பெரிய சுடர்ஞான இன்பமேயோ சூழ்ந்தகன்றாந்துழந்த முடிவில் பெரும்பாழேயோ சூழ்ந்ததனில் பெரிய பரமன்மனச் சோதியோ சூழ்ந்ததனில் பெரிய சுடர்ஞான இன்பமேயோ சூழ்ந்ததனில் பெரிய என் அவாவச் சூழ்ந்தாயே சூழ்ந்தகன்றாந்துயர்ந்த முடிவில் பெரும்பாழேயோ சூழ்ந்ததனில் பெரிய பரதன்மனச் சோதியோ சூழ்ந்ததனில் பெரிய சுடர்ஞான இன்பமேயோ சூழ்ந்ததனில் பெரிய என் அவாரச் சூழ்ந்தாயே. அவாரச்சூழ் அரியரணை அரணை அரற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் அவாவிலந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்தவாவிலந்தாதி பத்தறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. அவாரச்சூழ் அரியரணை அரணை அரற்றி அவாவற்று வீடு பெற்ற குருகூர் சடகோபன் அவாவிலந்தாதிகளால் இவையாயிரமும் முடிந்த அவாவிலந்தாதி பத்தறிந்தார் பிறந்தார் உயர்ந்தே. உயர்வர உயர்நலம் உடையவனவனவன் மயர்வரும் அதிலனன் அருணினன் எவனவன் அயர்வரும் அரர்கள் அதிபதி அவனவன் துயரரு சுடரடி தொழுதனன் மனனே.